பண நிர்வாகம், ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட், அதில் எல்லாரும் அக்கறை காட்டுறான் பண நிர்வாகத்தில். ஆனால் மன நிர்வாகத்துக்கு இலக்கியம். அடுத்த மூணாவது பாயிண்ட், 4 பாயிண்ட் தான், நான் முக்கால் மணி நேரம் தான் டைம். முதல் பாயிண்ட் எதுக்காக இலக்கியம்னு சொன்னேன், மறந்துருக்குமே. சலிக்காத மகிழ்ச்சி, திகட்டாத மகிழ்ச்சி. ரெண்டாவது இலக்கியம் எதற்காகன்னு சொன்னேன்? என்னை எல்லாரும் பாவமாக பார்க்குறாங்க, நம்ம சொல்லிடுவோம்னு எவ்வளவு நம்புறாயா அந்த ஆளு. ரெண்டாவது எதுக்காக இலக்கியம்? மனசை நல்லபடியாக பார்த்துக்கிறது. இந்த மனசை நல்லபடியாக பார்த்துக்கிறதுனா மூணாவது பாயிண்ட்டு, மனசை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அந்த வாழ்க்கை ஒழுக்கமான வாழ்க்கையாக இருக்கும். மனசு கெட்டு போனவன் ஒழுக்கம் கெட்டவன். இந்த ஒழுக்கத்தை வற்புறுத்தாத இலக்கியமே கிடையாது. எல்லா இலக்கியமும் ஒழுக்க, discipline. Discipline is the pivot of every literature. எல்லா ஆங்கில இலக்கியம், மலையாள இலக்கியம், தெலுங்கு இலக்கியம், எல்லா இலக்கியத்தினுடைய ஆணிவேர், அச்சாணி, ஆதார சுருதி என்ன? ஒழுக்கம். சார், பணம் ஒருத்தன்ட்டு அதிகமாக இருக்குன்னு வைங்களேன், இந்த உலகத்தில் எவ்வளவு சம்பாதிச்சேன்னு கேட்குறானே ஒழிய எப்படி சம்பாதிச்சேன்னு ஒரு பயிலும் கேட்க மாட்டான். எவனா கேட்குறானா எவ்வளவு சம்பாதிச்ச? கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கேன். எப்படிடா சம்பாதிச்ச? எப்படி எப்படியோ சம்பாதிச்சேங்கிறான். அவர் கூட சொன்னார்ல, வேந்தர், பல்கலைக்கழக வேந்தர் சொன்னார்ல, எப்படினாலும் பணம் சம்பாதிக்கலாம். சரி, ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரனாக இருந்து பிச்சைக்காரன் ஆயிட்டான். பெரிய கொடி கட்டி பறந்தவன் பிச்சைக்காரன் ஆயிட்டான், வாழ்ந்து கெட்டவன். அவனை பார்த்த உடனே உலகம் என்ன செய்யும்? ஏளனம் செய்யுமா, இரக்கப்படுமா? என்னங்க நானும் வகுப்பு எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன். ஏங்க, ரொம்ப பெரிய பணக்காரனாக இருந்தவன் பிச்சைக்காரன் ஆயிட்டாங்க. நீங்கள் அவனை பார்த்தீங்கன்னா ஏளனம் செய்வீங்களா, இறக்கப்படுவீங்களா? ஆ, ஏளனம் பண்ணுவீங்களா? ஆஹா, இறக்கம்தான் பண்ணுவான். ஐயோ பாவம், எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானே. ஆ, ஒரு பொண்ணு ரொம்ப அழகு, அந்த அழகுக்காகவே ஒரு பையன் அந்த புள்ள படிக்காத பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு தாலி கட்டினான். கல்யாணம் ஆகி மூணாவது நாளில் அம்மா வாத்துது, முகமெல்லாம் இப்போ தழும்பு தழும்பாக இருக்குது, இப்போ அழகு போயிடுச்சு. இப்போ அவனை பார்த்து என்ன பண்ணுவீங்க? ஏளனம் பண்ணுவீங்களா, இறக்கப்படுவீங்களா? இறக்கப்படுவீங்க. ஐயோ பாவம், அந்த புள்ள அழகாக இருக்குன்னு கட்டினா இப்படி ஆயிடுச்சே.
பெரிய பதவியில் இருந்தான், கீழே வந்துட்டான், இறக்கம். இப்போ பணம், அழகு, அந்தஸ்து, படிப்பு குறைஞ்சா இறக்கப்படுவோம், ஏளனம் பண்ண மாட்டோம். ஆனால் ஒருத்தன் நல்ல ஒழுக்கத்தோடு இருந்துட்டு அந்த ஒழுக்கத்தை விட்டுட்டான்னு வைங்க, இறக்கப்பட மாட்டோம். என்ன பண்ணுவோம்? ஏளனம் பண்ணுவோம். அதனால தான் நான் சொல்கிறேன், பணம் குறைவாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, அழகு குறைவாக இருந்தால் கஷ்டப்படாதீங்க, அந்தஸ்து குறைவாக இருந்தால் வருத்தப்படாதீங்க, பதவி குறைவாக இருந்தால் வருத்தப்படாதீங்க. எது குறைவாக இருந்தால் வருத்தப்படுங்க? ஒழுக்கம் குறைவாக இருந்தால் வருத்தப்படுங்க. ஒழுக்கம் குறைவாக இருந்தால் உங்களை ஏளனம் பண்ணுவான், எள்ளி நகையாடுவான். அதனால்தான் திருவள்ளுவர் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னார். ஒழுக்கம் சார், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு ஏன் சொன்னார்? ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறார் திருவள்ளுவர். ஒழுக்கம் போனா வராது, உயிரும் போனா வராது. உயிர் போனா வருமா? திரும்பி வருமா? இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? எங்கள் அப்பா என் மேலே எவ்வளோ பிரியம் வச்சிருந்தார், அவர் எடுத்துக்கிட்டியே நாசமாக போகிறவனே, குடியா போடா. எமன் சொல்லுவார், போடா எனக்கே அப்பா இல்லை. எமனுக்கு அப்பா பேர் தெரியுமா உங்களுக்கு? எமனோட நிஜ பேரே என்னன்னு நமக்கு தெரியாது சார். உயிரை எடுக்கிறவனுக்கு பேர் முக்கியம் இல்லை சார். உயிரை எடுக்கிறவனுக்கு பேர் முக்கியம் இல்லை. என் குழந்தை உயிருக்குயிராக நேசித்தேன், கண்ணு கண்ணாக வளர்த்தேன், அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டே, அட கடவுளே மரண தேவனே, அழுதா விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? இது கூக்குரலாலே கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது. லா போட முடியுமா? எந்த செக்ஷனில் போடுவீங்க? எங்கள் அப்பா செத்து போயிட்டார், இது இத்தனாவது செக்ஷன் படி தப்பு அப்படின்னு எந்த வக்கீல்கிட்ட போவீங்க? ஏன்னா அவருக்கு இருந்த ஒரு அப்பா 2-3 நாளைக்கு முன்னாடி தான் செத்தார். எந்த வக்கீல் அந்த கேஸ் எடுத்து நடத்துவார்? அதில் உயிர் போனால் வராது, அடுத்து ஒழுக்கம் போனால் வராது. அப்போ திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஒழுக்கம் உயிரை போல பாதுகாக்கப்பட வேணும் அப்படித்தானே எழுதியிருக்கணும். ஒழுக்கம் சமம், ஒழுக்கம் உயிர் சமம், ரெண்டும் போனால் வராது, ஒழுக்கம் உயிரை போல பாதுகாக்கும். அவர் என்ன பண்ணார்? ஒழுக்கம் உயிரினும் உயிரை விட மேலாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் அப்படி சொன்னார்னு யோசிச்சிங்களா?
அதுக்கெல்லாம் எங்களுக்கு எங்கே நேரம் இருக்குங்கிறாங்க. ஏன் சொன்னார் தெரியுமா? விஞ்ஞானம் வளர வளர, மருத்துவம் வளர வளர, 23ஆம் நூற்றாண்டிலோ 24ஆம் நூற்றாண்டிலோ போன உயிரை திரும்ப கொண்டு வந்து விடுவதற்கு கூட வளர்ச்சி வந்து விடலாம், அறிவியல் வந்து விடலாம். ஆனால் அறிவியலும் மருத்துவமும் எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் போன ஒழுக்கத்தை யாராலும் திரும்ப கொண்டு வர முடியாது. ஆகவே ஒழுக்கம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், உயிரை விட பாதுகாக்கப்படும். சத்தியம் இல்லை சார் அது. ஒழுக்கம் போச்சுன்னா சார் 50 வருஷமாக ஒழுக்கமாக இருந்தார் சார், எந்த பொம்பளையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டார் சார். வீட்டை விட்டு வெளியே வந்தார்னா குனிஞ்ச தலை நிமிராம தான் சார் போவார். 50 வருஷமாக 2 தடவை லாரியில் அடிபட்டிருக்கார் சார், தலையை நிமிரல, ஏதான் போவார். எவ்வளவு பெரிய பேரழகி வந்தாலும் பார்க்க மாட்டார். 50 வருஷம் சார். சே, பாராட்டுவீங்கல்ல, 50 வருஷமா அடுத்த பொண்ணை பார்க்காமலா? சே. ஏன்னா நான் இப்போ சமீபத்தில் சுவிட்சர்லாந்து போயிருந்தேன். அங்கே ஒரு இங்கிலீஷ்காரன் கேட்டான், ப்ரொஃபஸர் are you married அப்படின்னா. 77 வயசில் இது என்னடா கேள்வி? Yes, I am married. How long are you married? எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறான் கல்யாணம் ஆகி. Almost 49 years. Oh, 49 years of married life. அப்படி ஒரு கேப் விட்டுட்டு வித் the same wife. 49 வருஷம் ஒரே பஞ்சாதி கூடவா? நாடா இது, 25 வயசுலேருந்து 75 வயசு வரைக்கும் ஒரே பஞ்சாதி கூடவா? What a wonder அப்படிங்கிறான். 50 வருஷம் ஒழுக்கமாக இருந்தான், அடுத்த பொண்ணை பார்க்க மாட்டான். இப்போ தான் சார் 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 இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தான். இப்போ தான் சார் இந்த பக்கத்து வீட்டு உள்ள ஒரு 17 வயசு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துட்டார் சார். 2 நாளாக தான் சார். 50 வருஷமாக ஒழுக்கமாக இருந்தார் சார். 50 வருஷமாக அடுத்தவன் பஞ்சாதியோ அடுத்த பொண்ணை பார்க்க மாட்டார் சார். இப்போ என்னமோ கிரகாச்சாரம் தெரியலை, 2 நாள் அந்த பிள்ளையை பிடிச்சி இழுத்துட்டான். அந்த புள்ளை வேற காய்ச்சி பூச்சின்னு கத்திருச்சு சார். ஏதோ கிறுக்கன் வயசானவன் கிழவன் தொடரான் விடுவோமேன்னு அந்த புள்ள இருந்திருக்க வேண்டாம். எப்படி கொண்டாடுறான் பாருங்க. எப்படி சார் நீங்கள் 50 வருஷம் இல்லை சார், 100 வருஷம் உங்கள் ஒழுக்கத்தை கட்டி காப்பாற்றிட்டு ஒரு நிமிஷம் ஒழுக்கத்திலேருந்து மாறி போனீங்கன்னா நீங்கள் 100 வருஷம் கட்டி காப்பாற்றின ஒழுக்கத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் சார். அதனால தான் சார் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இப்போ சார் முன்னாள் மந்திரி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, முன்னாள் முதலமைச்சர் கேள்விப்பட்டிருக்கீங்க, முன்னாள் ஒழுக்கஸ்தர்.
ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி ஒழுக்கமாக இருந்தார் சார், இப்போ தான் கொஞ்சம். இது மூணாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? மனசை நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒழுக்கம் வரும். அந்த ஒழுக்கத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய கருவி இலக்கியம். அப்போ சலிக்காத மகிழ்ச்சி தருவது இலக்கியம். மனசை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு உதவி செய்கிறது இலக்கியம். ஒழுக்கத்தை கட்டி காப்பாற்றுவதற்கு இலக்கியம். நிறைவாக ஜெயகாந்தன் சொன்னார் ஒரு அருமையான மேற்கோள்.